Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 2.5ல் எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். 3 கூட்டல் கே 18 மைனஸ் கே 5 கே கூட்டல் 1 என்பவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன எனில் கேயின் மதிப்பு காண்க. இப்போ நம்ம கேயோட மதிப்பு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் உறுப்புனா T1, second உறுப்பு T2, third உறுப்பு T3. இந்த மாதிரி மேலே எழுதுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இனி என்ன பண்ண போறோம்னா T2ல இருந்து T1 கழிக்க போகிறோம். எழுதிக்கலாம் T2 minus T1. அப்புறவு T3ல இருந்து T2வை கழிக்க போகிறோம், T3 minus T2. இது ரெண்டும் சமமாக இருக்கும். அதாவது கூட்டுத்தொடர் வரிசையை பொறுத்த வரைக்கும் பொது வித்தியாசம் சமம். இனி மதிப்பை பிரதியிடலாம். T2ஓட மதிப்பு 18 மைனஸ் கே. அடுத்து இங்கே மைனஸ் இருக்கு. T1ஓட மதிப்பு 3 கூட்டல் கே. இங்கே ரெண்டு உறுப்பு இருக்கிறதுனால அதை பிராக்கெட்டுக்குள்ளே எழுதிருங்க, 3 கூட்டல் கே. அப்புறம் சமம் T3யோட மதிப்பு 5K கூட்டல் 1, இங்கே மைனஸ் இருக்கு. T2ஓட மதிப்பு 18 மைனஸ் கே, பிராக்கெட்ல எழுதிருங்க 18 மைனஸ் கே. இனி 18 மைனஸ் கே மைனஸை உள்ள கொண்டு பெருக்க போறோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, மைனஸை உள்ள கொண்டு பெருக்கும் போது மைனஸ் மதிப்பு பிளஸ் ஆயிடும், பிளஸ் மதிப்பு மைனஸ் ஆயிடும். அப்போ பிளஸ் 3 மைனஸ் 3 மாறும், பிளஸ் கே மைனஸ் கேவா மாறும். அதே மாதிரி தான் இங்க 5K கூட்டல் 1 பிளஸ் 18 என்ன ஆயிடும், மைனஸ் 18. அடுத்த மைனஸ் கே பிளஸ் கேவா மாறும். ஓகே, இப்போ 18 மைனஸ் 3, ஒரு மைனஸ்னா கழிக்கணும். 18லேருந்து 3 கழிச்சா 15. பெரிய நம்பர் என்னது, 18. அதோட குறியீடு பிளஸ், பிளஸ்னா குறியீடே போடாண்டா. இனி மைனஸ் கே மைனஸ் கே ரெண்டுலேயே மைனஸ் இருக்கு, அப்போ மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும். இங்க ஒரு கே இருக்கு, இங்க ஒரு கே, அப்போ கூட்டினா 2 கே. அப்புறம் இங்க 5 கே இருக்கு, இங்க ஒரு கே இருக்கு, அப்போ 5 கேயையும் ஒரு கேயையும் கூட்டினா 6 கே. அப்புறம் மைனஸ் 18 பிளஸ் 1 கழிங்க. 18லேருந்து 1 கழிச்சா 17. பெரிய நம்பர் 18, அதோட குறியீடு மைனஸ், அப்போ மைனஸ் 17. இப்போ கே எல்லாம் ஒரு பக்கமும் நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கமும் வச்சுக்கலாம். இந்த சைடு நம்பர்ஸை வச்சுக்க போறேன். இங்க 15 இருக்கு, எழுதிக்கலாம். அப்புறம் மைனஸ் 17 இங்க வந்துன்னா பிளஸ் 17. அப்புறம் இங்க 6K இருக்கு, மைனஸ் 2K அங்க போச்சுன்னா பிளஸ் 2K. Okay, கூட்டுங்க. 5 7 கூட்டினா 12, அப்போ 2 பாக்கி 1. 1 1 கூட்டினா 2, 2க்கு கூட 1 கூட்டினா 3. அப்புறம் 6ஐயும் 2ஐயும் கூட்டினா 8. ஃபர்ஸ்ட் நம்பரை கூட்டுங்க. அடுத்த ரெண்டுலேயும் கே இருக்கிறதுனால கேயை ஒரு வாட்டி எழுதிருங்க. இந்த சைடு 32 இருக்கு, அங்க கே பெருக்கல்ல இருக்கு, இங்க வந்துன்னா வகுத்துல மாறும். அப்ப டிவைடருக்கு கீழே 8, அப்புறம் அங்க கே மட்டும் தான் இருக்கும். 8 வாய்ப்படி கேன்சல் பண்ணலாம். ஓர் 8 8, 4 8 32. ஃபைனலாக கேயோட மதிப்பு என்ன கிடைக்குது, 4. ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளோ தான் இந்த சம். என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்துல கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.